தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நேற்றைய தினம் தினத்தந்தியிலிருந்து ஒரு நெறியாளரை அண்ணன் சீமான் அவரிடம் அனுப்பி சில கேள்விகள் எல்லாம் எழுப்பி அதை குறித்த பதில்கள் எல்லாம் வாங்கி செய்தித்தாளில் வெளியிட்டார்கள் அப்படிங்கிறது குறித்து நேற்றைய தினம் பேசியிருப்போம். அந்த காணொலி எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும் அண்ணன் சீமான் அவரிடம் என்னென்ன கேள்விகள் எழுப்பப்பட்டது, அதற்கு என்ன பதில் கொடுத்தார் அப்படிங்கிறதெல்லாம். இன்றைய தினம் பார்க்குறவங்க எந்த ஒரு கேள்விகளுமே எழுப்பவில்லை, எதை குறித்தையுமே நம்ம பேசவும் இல்லை. நாம் தமிழர் கட்சி சார்பாகவும் இது வந்து எடுத்து போடுங்க அப்படின்னு சொல்லலை. ஆனால் இன்றைய தினம் வந்து தலைப்பு செய்தியாகவே வந்து தினத்தந்தி பேப்பர் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், நானும் அந்த கட்டிங் எடுத்து போடுறேன். இன்றைய தினம் தலைப்பு செய்திகளே வந்து மும்முனை போட்டி அதில் நாம் தமிழர் கட்சி இடம்பெறுகிறது அப்படிங்கிற செய்தியை போட்டிருந்தாங்க, பார்க்க முடிந்தது. அனைத்து தம்பிகளுமே வந்து இதை வரவேற்க தொடங்குகிறார்கள், மகிழ்ச்சியும் அடைகிறார்கள். அதாவது இத்தனை ஆண்டு காலமாக நாம் தமிழர் கட்சியை புறக்கணித்துட்டு இருந்த ஊடகங்கள் அனைத்துமே இன்னைக்கு வந்து தலையில தூக்கி வச்சு கொண்டாடுகிற வகையில் நாம் தமிழர் கட்சி வளர்ந்திருக்குது அப்படிங்கிறது ரொம்பவே வந்து மெய்சிலுக்கிற ஒரு விஷயமா மாறி இருக்குது. திமுக பாமக நாம் தமிழர் அப்படிங்கிற இடத்த திமுக நாம் தமிழர் பாமக அப்படின்னு கூட நம்ம பதிவு செய்யலாம். காரணம் என்னன்னா, நாம் தமிழர் கட்சி ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக இன்றைய தினம் மாறி இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் எல்லாருக்குமே தெரிந்த ஒரு விடயம்தான். இது மும்முனை போட்டி அப்படிங்கிற பட்சத்தில் தேமுதிகவும் விலக்கி இருக்கு அப்படிங்கிற செய்தியுமே வந்து நம்ம கடத்த வேண்டிய அவசியம் இருக்குதுங்க. அதிமுக வந்து இது மாதிரி தேர்தல் புறக்கணிப்பு அப்படிங்கிறது பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஏன்னா வந்து இங்க வந்து நிர்வாக முறைகேடு அப்படிங்கிறது நடந்துகிட்டு இருக்குது. அப்படி இருக்கும் பட்சத்தில் எப்படி இருந்தாலும் ஆளுங்கட்சி தான் வந்து ஜெயிக்க போறாங்க, ஏன் செலவு பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க ஒதுங்க. தேமுதிகவும் அதே முடிவு எடுத்து அவர்கள் விலகி இருக்காங்க. இதற்கு முன்பு ஈரோடு க கிழக்கு இடைத்தேர்தல் எடுத்து பார்த்தோம்னா நான்கு முனை போட்டியாக இருந்தது. அதிமுக ஒரு தனி குழுவாகவும் தேமுதிக ஒரு தனியாகவும், அதே போல் நாம் தமிழர் அது அது மட்டும் இல்லாமல் திமுகவுடைய கூட்டணி கட்சின்னு சொல்லிட்டு நான்கு முனை போட்டியாக நடந்தது. இந்த முறை அந்த நான்கு முனை போட்டியில் இருந்து பார்த்தோம் அப்படின்னா தேமுதிக விலகிவிட்டது, அதிமுகவும் விலகிவிட்டது. அதிமுக கூட்டணியில் இருந்த அந்த டைம்ல கூட்டணியில் இருந்த பாஜக தற்போது சூழலை வந்து போட்டியிடுகிறார்கள். பாமகவை அவர்களை வந்து அழைத்து வந்து அவர்களோட கூட்டணியில் வைத்துக் கொண்டு அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க முடிந்தது. ஸோ இந்த முறை மும்முனை போட்டியாக திமுக வெர்சஸ் பாமக வெர்சஸ் நாம் தமிழர் அப்படிங்கிற மாதிரி மாறி இருக்குதுங்க. இந்த கள சூழலில் பல பேர் வந்து எடுக்கும்பொழுது என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த மாதிரி கண்டிப்பாக நாம் தமிழர் அப்படிங்கிறது ஹை எமர்ஜ் அப்படிங்கிறது கொடுக்கும் அப்படிங்கிறது மக்களை வந்து கருத்துல சொல்றாங்க. ஸோ நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது அப்படிங்கிறத. இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.